ஏய் ஆத்தே, என்ன இப்படி போட்டு ஒழப்புதே மனசு.
ஆயிரந்தாமர மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மி கொட்டுங்களே. ஏண்டி என்னடி இப்படி வெள்ளிக்கிழமை எதுவும் நிலையில சாஞ்சுக்கிட்டு நிக்கிற?
ஆ? அப்ப சனிக்கிழமை சாஞ்சா போதுமா?
இந்த வாய்க்கு ஒண்ணும் ஒரு குறைச்சல் இருக்காது. ஏன் இப்படி காலையிலே இப்படி அசந்தாப்புல இருக்கிறியே என்னன்னு கேட்டேன்.
என்னன்னே தெரியலத்த, தலையெல்லாம் சுத்துது, ஒரு அசதியா இருக்கு, சோர்வா இருக்குத்த.
ஆத்தி என்னடி இப்படி சொல்ற?
ஒரு வேலை கூட பார்க்க முடியலத்த.
கொண்டா கைய.
எதுக்குத்த கைய?
ஏண்டி இந்த மாதிரி தலை சுத்தி நீங்க உங்களுக்கு ஒரு மாதிரி வருதுன்னா நாங்க வயசானவங்க இப்படி கைய பிடிச்சு பாக்கணும்டி.
நான் மிஷின்ல டெஸ்ட் பண்ணேத்த, ஆமானதே காமிச்சிச்சு.
என்னது ஆமான்னு காமிச்சிச்சு?
ரெண்டு ரெண்டு கோடு வந்துச்சு.
ஐயோ, இதெல்லாம் எங்களை மாதிரி ஆளுகிட்ட கையை பிடிச்சு பாக்குறதுக்குள்ள உங்களை யாரடி மிஷின் வாங்கி பார்க்க சொன்னது? நாங்க கையை பிடிச்சு பார்க்கணும், ஒரு 2 செகண்ட் இப்படி வச்சிருந்து நீ மாசமா இருக்கணும்னு சொல்லணும்.
அப்படி சொல்லணுமா?
அதே காலாகாலமா நடந்துகிட்டு இருக்குது.
சரி, அப்ப சொல்லி விடுங்க. இந்த காலத்துல ஏன் அதையும் விட்டுக்கிட்டு இருப்பானே.
ஆமாக்கா, நீ மாசமா இருக்க. சந்தோஷமான விஷயம் தான் நடந்திருக்கு.
ஆமா அதே. ஏத்த, உங்க மயனுக்கு, வெளிநாட்டுல இருக்க மயனுக்கு நான் எப்படி போன் போட்டு சொல்லுவேன் இந்த விஷயத்த?
அடி பொத்தாம் பொதுவுல சொல்லாதடி, நாசமா போனவளே. என் குடும்ப மானத்தை வாங்குறதுக்குன்னே வந்திருக்கியா? 10 நாளைக்கு முன்னாடி தானே என் மகன் போனேன், அதையும் தெளிவா சொல்லு.
ஆ
நீ வாட்டுக்கு பொத்தாம் பொதுவுல வெளிநாட்டுல இருக்க என் புருஷனுக்கு சொல்லணும்னா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
அப்படி வேற இருக்குதோ? அவங்க வந்துட்டு போனதே ஊர் உலகத்துக்கு தெரியும்ல.
தெரியும் தெரியும். இந்த சந்தோஷமான விஷயத்த முதல்ல உன் புருஷன்ட்ட போன் போட்டு சொல்லிடி, இழுச்சாச்சு. நீ இப்படியே நிலையில சாஞ்சுக்கிட்டு பல்லு வலிக்குது காது வலிக்குதுன்னு தெரியாம புருஷனுக்கு போன் போட்டு இந்த மாதிரி நான் உண்டாயிருக்கிறேன், அதனால கொஞ்சம் குண்டாயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லு. இப்படியே வாய் பார்த்துக்கிட்டே தெரியாது என்ன?
சரிங்க. சரி, நீங்க கூப்பிட்டு சொல்றீங்களா, நான் கூப்பிட்டு சொல்லணுமா?
சொல்லு சொல்லு சொல்லு. நான் மாசமானதே என் புருஷன் சொல்லல, நீ ஓ மாசமானதை போய் ஓ புருஷன் என்னைய சொல்ல சொல்ற.
அப்புறம் குழந்தை பெத்ததையாவது சொன்னீங்களா சொல்லலையா?
அதெல்லாம் அந்த கிளைய வந்து பாத்துக்கிட்டேன். சரி நீ போன் போட்டு சொல்லி விடு என்ன ஏதுன்னு, நான் உடனே போய் ஏதாச்சும் குடிக்க பண்றேன். என்ன காலையில சந்தோஷமான விஷயம் சொல்லிருக்கேன் கள்ளி.
உளுந்தங்களி பண்ணுங்க.
உளுந்தங்களியா இழுத்து பிடினாலும் அதை குண்டா தெரியலான்னு பாத்துக்கிட்டு இருக்கிறியா?
இல்லத்த, உங்க பேரே நல்லா பிறக்கணும்ல.
அடியே யாரும் நல்லா தான் பிறப்பியா? என் மகனே இப்படிதான் ஒண்ணுமே தின்னாம தான் பெத்தேன். அவனே 8 கிலோ இருந்தாண்டி.
அது வயிறா? உட்கார முடியல, நிக்க முடியல, என்னங்கடா இது?
என்னடி இப்படி 24 மணி நேரம் நெளிச்சுக்கிட்டே இருந்தா எப்படி?
என்னன்னு தெரியல, ஒரே சோர்வா இருக்குத்த.
இந்தா இத தின்னு.
ஏத்த, என்ன இது பகுதி என்னமோ கடிச்ச மாதிரி இருக்கு.
இதாண்டி பிளம்ஸ் பழமாம்ல. என்னத்தை கொடுத்தாலும் நீ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு குடுமான்னு என் மகன் சொன்னேன். அதனாலதான் கொஞ்சோண்டு கடிச்சு தின்னு பார்த்துட்டு கொடுத்தேன். சாப்பிடு.
ஆ, ஆ.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு அத்தை.
புளிப்பா இருக்கணும். இந்த டயத்துல புளிப்பா திங்கணும்டி. நான் எல்லாம் உன் வயசுல நேரம் 11 கிலோ புளிய தின்னு தீர்த்துப்புட்டேன். நீ இந்த இருக்கிய உட்கார்ந்த இடத்துல அப்படியே இருக்கிற. ஆமா, என்னடி இது இப்பதான் அரியனே விழுந்திருக்கு, அதுக்குள்ள 7 மாச கறி மாதிரி வயிறு இத்த தண்டி இருக்கு.
தெரியல அத்தை, நைட்டி கொஞ்சம் பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நைட்டி தான் பெருசா இருக்கு. சரி, இனிமே இந்த ஸ்விம்மிங் பூலுக்கு போறெல்லாம் போறீல, அதுக்கெல்லாம் அந்த டியூப் எல்லாம் கூட்டிட்டு போகாத.
ஏன்?
இதை சுத்தி தான் டியூப் இத்த தண்டி நிக்குதே.
உங்க கண்ணே பெருசா இருக்கு, சும்மா இருங்க.
கண்ணு வச்சுப்புட்டாலும்.
இதுவும் கீழே இறங்குதா பாரு.
சரி, போன் போட்டு சொன்னியா? என்ன சொன்ன என் மகன்?
பாத்து பத்திரமா இருன்னு சொன்னாங்க.
என்கிட்ட அதத்தான் சொன்னேன். நானும் போன் போட்டு பேசினேன். நீ பேசின கொஞ்ச நேரத்துல எனக்கு கூப்பிட்டேன். இந்த மாதிரி பத்திரமா பாத்துக்கமா அவளை அப்படின்னு சொல்லி சொன்னேன். லீவு கிடைக்காத அப்படி நான் தான் உன்னை பத்திரமா போய் என்னடி அப்படியே சுட்டா பத்திரமா பாக்க சொன்னேன்னு சொல்றேன்.
இல்ல சாப்பிடுறேன் சாப்பிடுறேன், கொஞ்சம் நேரம் சரி, எதுவுமே உள்ள போக மாட்டேங்குது, திகட்டுது.
அப்படியோ? எல்லாருக்கும் அப்படி தாண்டி இருக்கும். பொம்பளைன்னு பிறந்துடா இந்த மாதிரி வேதனை சாதனை எல்லாம் சமாளிச்சுதான் வரணும். போட்டு குழப்பிக்காம நீ பாட்டுக்கு கண்டதையும் போட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காம சந்தோஷமா இரு இந்த நேரத்துல.
சரிங்க அத்தை, சரிங்க அத்தை. மத்தியானத்துக்கு என்ன சமைக்கிறீங்க?
ஏண்டி நீட்டி நிமிர்ந்து இப்படி உட்கார்ந்து இருக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கிறியா? கண்ட வேலையெல்லாம் செய்யணும் முடி, அப்பதாண்டி சுகப்பிரசவமாகும்.
ஏத்த அது என்னமோ ஒரு ஆகட்டும், என்னை ஒரு வேலை பார்க்க கூடாதுன்னு இருக்காங்க 4 மாசத்துக்கு. 4 மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லா வேலையும் பார்க்கலாமா? நீங்க என்ன பண்றீங்க, நம்ம 2 பேர் தானே இருக்கிறோம், ஒரு சோறு ஒரு குழம்பு வைங்க போதும், அதையே நம்ம சாப்பிட்டுக்குவோம் அத்தை.
வெறும் ஒத்த சோறு வச்சாக்க நீ பாதி நான் பாதி பிச்சு திங்கிறதா?
இல்லத்த, சோறு குழம்பு மட்டும் வைங்க.
அப்படி தெளிவா சொல்லு. இப்ப என்னத்த சாப்பிடுற மத்தியானத்துக்கு உனக்கு ஆசை எதுவும் செஞ்சு தரணுமா?
இல்லத்த வேண்டாத்த, நீங்க என்ன வச்சாலும் நான் சாப்பிட்டுக்கிறேன் அத்தை.
என்ன வச்சாலும் சாப்பிட்டுக்கிறியா? சரி, வேற என்னத்த செய்ய? ஒரு புளிக்குழம்பு வைக்க மாட்டா?
ஐயா அது நல்லாவே இருக்காது, வேண்டாம்.
அப்ப ஒரு சாம்பார் வைக்கவா?
அது சப்பட்டின்னு இருக்கும்.
சாம்பார் சப்புன்னு இருக்குமா? வேற என்னத்த போட்டு வைக்காது? சரி, கழனி மண்டி வைக்க பார்த்தா நல்லா இருக்கும்.
ஐயோ, அது ரொம்ப புளிப்பா இருக்கும், வேண்டாம்.
அடி வச்சிருக்கி இந்த மாதிரி நேரத்துல புளிப்பா தாண்டி திங்கணும்.
ஏன் உங்களுக்கு பிடிச்சதா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே, எனக்கு பிடிச்சதா ஏதாவது சொல்றீங்களா?
உனக்கு பிடிச்சதுன்னு நான் பேசல, என்னத்த பேசுறது நீயே சொல்லு, என்ன வேணும்னு சொல்லு.
ஒரு 1/2 கிலோ மட்டன் எடுத்து குழம்பு வைக்கிறீங்களா? ஒரு
அப்படி தெளிவா சொல்ல வேண்டியதானே, மட்டனு சிக்கனு மீன் எல்லாம் வச்சு கொடுன்னு சொல்ல வேண்டியதானே.
அப்படி ஏதாவது ஒண்ணு வைங்க. சிக்கனை பொரிச்சிருங்க, மட்டனை குழம்பு வச்சிருங்க, முட்டையை மசியல் பண்ணிருங்க, போதும் முத்த, இது மட்டும் போதும் நமக்கு.
அட இது மட்டும் போதுமா? இல்ல இன்னும் கூட ரெண்டு சொல்ல வேண்டியதானே.
வாங்கி நீங்க வைக்க சங்கடப்படுவீங்கன்னு சொல்லல, நாளைக்கு வாங்கிக்குவாது.
பாத்தே இவன் என்ன மாசமா இருந்து பிள்ளை பக்கறதுக்குள்ள ஏன் சொத்த கரைச்சு போடுவா போல இருக்கு. அம்மா அம்மாடியா.
ஏய், என்ன இப்படி என்னமோ ரோபோட் பொம்மை மாதிரி நடந்து போய்கிட்டு இருக்கே, எங்க போய்கிட்டு இருக்க?
என்னைய அவசரமா இல்லாம நடக்கணும், மெதுவா நடக்கணும், ஆடாம குலுங்காம இருக்கணும், பார்த்து போகணும்னு சொல்லியிருக்காங்க 4 மாசம் வரைக்கும்.
ஏண்டி, நான்லாம் அந்த காலத்துல மாசமா இருக்கும்போது ரெண்டு பக்கம் ரெண்டு குடம், தலையில ரெட்டை குடத்தை வச்சுக்கிட்டு ஜங்கு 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 நடந்து வந்தோடி நானு. எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே ஆகல. அப்பதாண்டி சுகப்பிரசவமாகும். பாத்தியா என்னைய எப்படி சுகப்பிரசவம் 12 பிள்ளை பார்த்தாலும் எப்படி கச்சுன்னு நிக்கிறேன் நானு. என்ன தலையாடுற? என் மாமியெல்லாம் 12 மாமியெல்லாம் அந்த காலத்துல ஆயிரக்கணக்குல பிரசவம் பார்த்திருக்கிறாங்க. சுகப்பிரசவம் தான் பார்த்திருக்கிறாங்க. ஒன்ன மணக்கா இப்படி அசையாம இப்படி நடந்துகிட்டே இருந்தா எப்படி பிள்ளை பாக்குறது?
தெரியல, காலம் மாற மாற கருப்பு பையும் மாறும் போல.
அட காலம் மாற கருப்ப பைய வேற மாறுதா? பர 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 நடடி அங்கிட்டு விளக்க மாத்த பிடிச்சு அங்க கூட்டினாக்க இங்க வரைக்கும் சரக்கு சரக்குன்னு கூட்டிட்டு போ வர்ற சொல்லிட்டேன்.
ஆத்தி கூட்டணுமா? கூட்டக்கூடாது, குனிய கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. குனிய கூடாது, நிமிரக்கூடாது ஒரு 4 மாசம் வரைக்கும். அப்புறம் எல்லா வேலையும் பார்க்கலாமா?
இது என்னடி கூத்தா இருக்குது? எந்த காலத்துல இப்படி இருக்கிறாங்களே? எங்க காலத்துல எல்லாம் இந்த மாதிரி ஒருத்தரும் சொல்லல. அரின்னு தட்டுன்னு அன்னைக்கே நாங்க வேலைக்கு போயிருவோம். அப்படின்னு நாத்து நடுவோம், ஏக்கருக்கு போய் களை பறிப்போம், எல்லா வேலையும் செய்வோம்.
நீங்க குழந்தைய பெத்துட்டு கூட வேலை பார்ப்பீங்க, அது யாருக்கு தெரியும்? ஆனா எங்களால தானே ஒரு வேலையும் பார்க்க முடியல. இப்ப உள்ள உடம்பெல்லாம் வீக்கா இருக்குங்க.
இப்ப சொன்னியே 100க்கு 100% உண்மை. அதை இப்படியே திரும்பி சொல்லு. இப்ப இருக்கிற உடம்பெல்லாம் சோப்பலாங்கி உடம்புதே.
நீ இப்படி துப்பிட்டு போகுது.
போன வந்த காதுல வச்சு பேசியோ வயித்துல வச்சு பேசிக்கிட்டு இருக்கிற?
அத்தை போன் வரலத்த, பாட்டு போட்டேன், மெலோடி சாங் போட்டு உங்க பேரனுக்கு வயித்துல வச்சு கேட்க வச்சிருக்கேன். இப்பையில இருந்து கேட்க வச்சா என் புள்ள அறிவாளியா பறக்குமா.
இங்க திரும்ப இல்ல, உங்க அம்மா உன்னை இப்படித்தான் பெத்திருக்கும் போல இருக்காது, இவ்வளவு அறிவா இருக்கியம்மா. ஐயோ கடவுளே. ஏண்டி நல்லது கெட்டது நல்லதை நினைக்கணும், மனசுலயும் சரி புத்திலையும் சரி நல்லதை நினைக்கணும், நல்ல விஷயத்த பார்க்கணும், நல்ல விஷயத்த கேட்கணும். அப்படி செஞ்சாலே வயிற்றுல இருக்க பிள்ளை நல்ல ஆரோக்கியமாவும் நல்ல விவரமாவும் இருக்கும். இப்படி செல்போன்ல இருக்கிற பாட்டு வயிற்றுல வச்சுக்கிட்டு இருந்தாக்க பிள்ளை நல்ல ஆரோக்கியமா இருக்கும், நல்ல புத்திசாலியா பிறக்கும்னு எவன் நீ சொன்னது?
அப்புறம் ஏன் உங்க புள்ள அப்படி பிறந்திருக்குது?
நான் அப்படி ஒண்ணும் வைக்காதனாலதே. இம்புட்டு அறிவா இருக்க கண்டுக்கு என் புள்ள வெளிநாட்டுல போய் வேலை ஆக்குறியா.
வெளிநாடு போகணும்னா காசு கட்டினாலும் எல்லாரும் போலாம். அறிவு இருக்கணும்னு இல்ல.
இந்த வாய்க்கு ஒண்ணும் ஒரு குறைச்சல் இல்ல. காலை நீட்டிக்கிட்டு விடிஞ்சு எந்திரிச்சு சாயந்தரம் வரைக்கும் உட்காந்துக்கிட்டே வேலையை முடியல என்னைய இப்படி வாய் பேசத்தாண்டி செய்வேன்.
நீங்க பேசிக்கிட்டே தான் இருக்கீங்க. காலையில இருந்து எந்திரிச்சு மணி 2 ஆச்சு. இன்னும் இந்த வயித்துக்கு சாப்பிட்டு இருக்கீங்களா? சாப்பிட கொடுத்துருக்கீங்களா? ஒரு வயித்து பிள்ளை கறிய பட்னியாவே போட்டிருக்கீங்க.
அப்படி சொல்லாததான் வேகுது. நல்ல கடையில போய் வாங்கிட்டு சொன்னா நாரக கடையில வாங்கிட்டு கறி வேவுது வேவுது 1.5 மணி நேரமா வேவுது.
ஆடு சரியில்லையா இல்ல வேக வைக்கிற ஆளு சரியில்லையா? கேசு தீர்ந்து போயிரும்னு சிம்முலயே வச்சிருப்பீங்க. கொஞ்சம் ஸ்பீடுல வைங்க.
அடுப்புல தாண்டி வேக வச்சிருக்கிறேன்.
ஏங்க
விறகடுப்புல வேக வச்சு சமைச்சு கொடுத்தா தாண்டி நல்லது உடம்புக்கு.
அது நான் தெரியாமத்தே கேக்குறேன். இந்த சிக்கன் இந்த மட்டன் எல்லாம் குக்கர்ல போட்டு வேக வச்சா வேகம் ஆயிரும்ல, ஏன் அதுல வேக வைக்க மாட்டேங்கிறீங்க?
அது குக்கர்ல வேக வைக்க கூடாதுடி. அதுவும் நீ மாசமா இருக்க நேரத்துல நல்ல மண்சட்டியில வேக வச்சு அதை அரிச்சு அள்ளி வச்சு கொடுத்தா தாண்டி உனக்கு நல்ல ஆரோக்கியமா இருக்கும்.
ஏத்த கறி வேகத்தே லேட் ஆகுது, ஒரு ஜூஸாவது போட்டு குடுக்கறது. இதே உங்க பிள்ளையா இருந்தா எப்பயோ போட்டு கொடுத்துருப்பீங்க. நான் ஊராம் பிள்ளைங்க போய் தானே கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
ஏய், என் பிள்ளை இருந்தா எனக்கு முட்டிக்கு முட்டி தட்டி நேரம் பாதி வேலையை வாங்கி வச்சிருந்திருப்பேன். பாவம் அரின்னு இப்பதான் தட்டி இருக்குது. பிள்ளை வேற வெளிநாட்டுல இருக்கானு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கொடுமைப்படுத்துற மாமியான்னு சொல்லி விடுவான்னு உன்னை உட்கார வச்சு சோறு போட்டா நீ இதுவும் பேசுவ இம்புட்டும் பேசுவேடி. இரு, போய் ஜூஸ் தானே வேணும், தக்காளி ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்.
தக்காளி ஜூஸா?
என்ன இழுக்கிற?
தக்காளி ஜூஸ் யாராவது போடுவாங்களாத்த? ஒரு ஆப்பிள் ஆரஞ்சு இந்த மாதிரி போடுங்க.
ஏன் தக்காளி ஜூஸ் தாண்டி ஆரோக்கியம். முகத்துக்கு மட்டும் நல்லா தேய்ச்சி பள பளன்னு வச்சுக்கிறீங்களா, உள்ள இருக்கும் பிள்ளையும் பள பளன்னு இருக்கட்டும். தக்காளி ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன், குடி.
இடிச்சு இடிச்சு கொமடு ஒரு வழி ஆயிரும் இன்னைக்கு. என்ன இடி? ஒன்றும் ஆகலை அம்மா. ஓ, இவங்கெல்லாம் எப்படி 12 பிள்ளைய பெற்றிருப்பாங்க? ஒண்ணுக்கே நம்ம இந்த முக்கு முக்கிறோமே. அந்த காலத்து ஆளுகெல்லாம் 12, அந்த காலத்து ஆளுகன்னு வேற ஏன் சொல்லணும்? மாமியாவே இத்தனை பெத்திருக்குதே.
இன்னும் எந்திரிக்கலையே அந்த இடத்த விட்டு. என்ன கொட்டாய் வேற வந்துருச்சு. 24 மணி நேரம் கொட்டாய் விட்டு தூங்கிக்கிட்டே இரு.
வந்த கொட்டாய் என்ன வேணா உள்ளவா மூட முடியும், வருதே வெளியில.
சரி இரு, நான் போய் தக்காளி வாங்கிட்டு வந்துடுறேன். தக்காளி ஜூஸ் கேட்டியில, தக்காளி கடையில போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வாங்க அத்தை, போயிட்டு வாங்க.
நீ பிள்ளை பக்கத்துக்குள்ள ஏன் உசுரை எடுத்துருவ போல இருக்கு. ஓடி உங்க அப்பா வீட்டுக்கு போய் உங்க ஆத்தா கிட்ட போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வா. போய் தொலைங்கிட்டு போ.
ஏத்த ஏத்த அப்படி என்னை அடிக்கிறீங்க? நான் வேணும் நான் நீட்டினேன், காலை நீட்டும் போது நீங்க போயிட்டு என் மேல எந்திரிக்க.
அது மெல்ல
ரெண்டு வட்டம் எந்திரிச்சு எந்திரிச்சு விடுங்க.
ஆத்தே, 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 ஐயோ, என்னமோ போச்சு, அம்மா. ஏய், இரு, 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 கூச்சமா இருக்கு, இரு, இரு. ஐயோ.